என் பேர் அருளானந்தராஜா ரமேஷ். நான் முன்னாள் மாவட்ட கமக்கார அமைப்புகளின் அதிகார சபை தலைவர். அதே போன்று தற்போதைய தேசிய அதிகார சபையின் மாவட்ட பிரதிநிதியாகவும் வர்த்தக கைத்தொழில் விவசாய சம்மேளனத்தின் துறைத் தலைவராகவும் இருக்கிறேன். உண்மையிலே ஒரு சர்ச்சைக்குரிய விடயம் கடந்த சில நாட்களாக பேசப்படும் பேசும் பொருளாக உள்ளது. விவசாயிகள் முன்கூட்டிய அறுவடையை மாற்றம் செய்வதால் மாற்றம் செய்வதால் இருபத்தைந்து மூட விளைகிற வயல் ஒரு ஏக்கர் காணிகளில் இருபது மூடையே பெறப்படுகின்றது. அதாவது இருபது வீதமான லொஸ் ஏற்படுகின்றது ஒரு சர்ச்சைக்குரிய விடயமாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த இருபது மூடை விளைவும் ஐந்து மூடை வீணாக்கப்படுவதையும் எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள ஆறு லட்சம் மக்களின் மூன்றில் ஒரு பங்குக்கு அதிகமான மக்கள், அதாவது ரெண்டு லட்சத்தி முப்பதினாயிரம் நாற்பதினாயிரம் மக்களின் ஒரு வருஷ உணவு தேவை இங்கே வீணடிக்கப்படுகின்றது. அதே வேளையில் இந்த பச்சையில் வெட்டுவதால் அரசாங்கத்தின் நிர்ணய விலை கிடைக்காத பட்சத்தில் பல வியாபாரிகளும் மில் உரிமையாளர்களும் விலையிலே மாற்றம் கொண்டு வந்து தவிச்ச முயல் அடிப்பதும் இதுக்கு காரணமாக இருக்கின்றது. ஆகவே அந்த இதுகளிலிருந்து விடுபடுறதாக இருந்தால், அதாவது சில சில தவிக்க முடியாத காரணங்களில் வெள்ளமாக இருக்கலாம் அல்லது நோய் தாக்கங்களாக இருக்கலாம், அவ்வாறானதுகளுக்கு எங்களுக்கு ஒரு பொறிமுறை இருந்தது. அவர்களை பாதுகாப்பதற்காக ஏஐ விவசாய போதனாசிரியர், பெரும்பா உத்தியோகத்தர் ஏடிஓ, டிஎஸ், ஜிஎஸ் அப்ரூவ் பண்ணி எழுத்து மூல ஆவணத்தை கொண்டு அவர்களை முன்கூட்டி அறுவடைக்கு அனுமதிக்கிற வளமை கடந்த காலங்கள் இறுதியாக கூட இருந்தது. நான் இதில் என்ன சர்ச்சைக்குரிய விடயம் என்றா, இதே ஒரு குறிப்பிட்ட சிலர் பெரிய முதலாளித்துவம் மறைமுகமாகவும் நேரடியாகவும், அதே போன்று இந்த அறுவடை இயந்திரங்களை கொண்டு வர தரகர்கள், அதே போன்று அறுவடை இயந்திரங்களை வைத்திருக்கிற முதலாளித்துவமும் இதுக்கு பின்புலத்திலிருந்து கடந்த பல வருடங்களாக ஒவ்வொரு முறையும் முன்கூட்டிய அறுவடையை தீர்மானிக்கிற சக்தியாக பின்புலத்திலேயும் நேரடியாகவும் செயற்படுறார்கள். அந்த வகையில் கடந்த போகத்தில் இவ்வாறான ஒரு நிகழ்வு ஏற்பட்டு ஜிஏட தலைமையில் கச்சேரியில் ஒரு கூட்டம் கூட்டப்பட்டது. அந்த கூட்டத்தில் எவ்வளவுதான் விளங்கப்படுத்தினாலும் சில துறை இல்லை அனுபவம் இல்லாத ஆட்களுக்கு விளங்காத ஒரு நிலப்பாடு இருந்தது. பிறகு இதை வந்து மாவட்ட விவசாய பணிப்பாளர் திரு சனீஸ்வர் அவர்கள் இதை ஏற்றுக்கொண்டார். உண்மையில் இது ஒரு உணவு உற்பத்தியில் பாரிய ஒரு பா பாதிப்பை ஏற்படுத்துது என்று சொல்லி அதற்கு அடி அடிப்படையில் நாங்கள் இதை ஜனாதிபதிக்கு அறிவித்திருந்தோம். ஜனாதிபதி அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ற டைரக்டர் ஜெனரலுக்கு இது சம்பந்தமாக ஆய்வு செய்யும்படி படித்திருந்தார். அதே போல் இந்த முறை இவ்வாறான ஒரு நிகழ்வை மேற்கொள்கிறார்கள் என்று அறிஞ்சதும் நாங்கள் ஜ ஜிஏக்கு இது சம்பந்தமாக எழுத்து மூலத்தை சமர்ப்பித்து ஜிஏயிடமிருந்து எட்டாம் தேதி கையொப்பமிடப்பட்ட கடிதம் கிடைத்தது. எக்காரணம் கொண்டும் ஆரம்ப கூட்ட தீர்மானத்தை மீறி தான் இந்த அறுவடையை செய்வதற்கு அனுமதிக்க மாட்டேன் என்று அந்த எட்டாம் தேதி கடிதம் எங்களுக்கு மூ மூன்று நாளைக்கு பிறகு கிடைச்ச பிறகு திருப்பியும் இவ்வாறான திரைமறைவில் நடக்கிற விடயங்களை தெளிவுபடுத்தியதன் அடிப்படையில் ஜிஏ அவர்களால் எங்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டது. எக்காரணம் கொண்டும் இந்த திகதியை மாற்றம் செய்வதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் என்று இரண்டாவது தடவையாக. ஆனால் ஒரு சிலரின் திட்டமிட்ட தாங்க சுயநலம் கூடியவர்களால், அதாவது சுயநலமும் பொதுநலமும் உள்ளவர்களாக இருக்கணும் என்றதுதான் எங்களது. அந்த அடிப்படையில் செயற்படுற அணியினரை தவிர்த்து மறைமுகமாக இன்னொரு அணியினர் செயற்பட்டதன் விளைவாக ஜிஏயை அவங்க கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. அவங்க எந்த வகையில் அதை மாற்றினாங்கன்னு எங்களுக்கு தெரியவில்லை. வேறொரு இடத்துல பாதிக்கப்பட்ட வயல்காணியை வெள்ளக்காணிகளை கொண்டு ஜிஏட்ட புகைப்படங்களை காட்டி ஒருவருக்கு மாத்திரம் ஜிஏ அனுமதி கொடுத்திருந்ததாக த தகவல் கிடைத்தது. ஆனால் அவர் அந்த அனுமதியை எடுத்தவர் யாருன்னு சொன்னால் ஒரு இடைத்தரகர். அந்த வகையில் அவரோட காணியை நேற்றைக்கு முன்தினம் அறுவடை செய்கிறதை அறிந்து பல அமைப்பு பிரதிநிதிகளும் முறைப்பாடு இட்டதன் அடிப்படையில் நாங்கள் இதற்கான அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்கள் வந்து ஜிஏவோட தொடர்பு கொண்ட நாங்கள் ஒரு ஆளுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கண்டு. உண்மையிலே அவர் பாதிக்கப்பட்டிருந்தால் கொடுக்கறதுல நாங்கள் ஆட்சேபனை இல்லை. அவ்வாறு கொடுக்குறதா இருந்தால் அந்த பிரி பிரதேசத்துக்குரிய போதனாசிரியர், பெரும்பாக உத்தியோகத்தர், டிஎஸ் கையொப்பமிட்டு இதில் அனுமதியை ஜிஏட்ட எடுத்திருக்கலாம். ஆனால் அது கூட சட்டத்தில் தவறு என்று சொல்லப்படுது. ஆரம்ப கூட்டம் நடந்தால் இன்னொரு கூட்டம் கூட்டாமல் அந்த திகதியிலே மாற்றம் கொண்டு வர்றதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் பாராளுமன்றத்தை ஒரு சட்டத்தில் நிறைவேற்றுவது என்றால் பாராளுமன்றம் கூடாமல் நிறைவேற்ற இயலாது. சில கபினட் மினிஸ்டர் மேர் போய் ஜனாதிபதியுடன் கதைச்சிட்டாங்க என்று சொல்லி அந்த கபினட் மினிஸ்டர் மேர் சொன்ன ப்ரொபோசலை அமைச்சரவை பத்திரமாக நிறைவேற்ற முடியாது. கபினட் பேப்பராக கபினட் டிசிஷனாக மாற்ற இயலாது. அந்த வகையிலே ஜிஏட்ட மறுதரப்பார் இன்னொரு சாரார் போய் கதைச்சாலும் எங்கட அம்மணி அவர்கள் செய்திருக்க வேண்டிய வேலை இதுக்கான சம்பந்தப்பட்ட திணைக்களங்களை சார்ந்த நாலஞ்சு திணைக்களங்கள் இருக்கிறது, அவர்களுடன் கதைத்து தற்காலிகமான சில ஏற்பாடுகளை செய்திருக்கலாம். அதுக்கு நாங்கள் தடையானவர்கள் அல்ல. ஆனால் இந்த புரோக்கருக்கு கொடுத்ததால இன்றைக்கு ஆயிரம் டன் ஏக்கருக்கு மேற்பட்ட வயல்காணிகள் வெட்டுப்பட்டு கொண்டிருக்கின்றது முந்த நாள் நேற்று இன்றைக்கு வரைக்கும்.
சில இறைவண்ட அருளால் இண்டையிலிருந்து மழை கிடைக்கிறபடியாக இது சில வேளை தாமதப்படுத்தப்படலாம். ஆனால் இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் இந்த மு இது முறையற்ற விதத்தில் கொடுக்கப்பட்ட அனுமதி காரணமாக இந்த சமதரை கோட்டின் அடிப்படையிலே பெறப்பட்ட படத்தை பார்த்து கொண்டீர்களாக இருந்தால் கடல் மட்டத்திலே இருந்து இந்த குறிப்பிட்ட அறுவடை செய்யப்பட்ட காணி கிட்டத்தட்ட முப்பத்தேழு அடியில் இருக்குது. ஆனால் இந்த படத்தில் பாருங்க, இந்த இதை அண்டி ஆயித்தியமலை அண்டிய பிரதேசங்களில் பதினெட்டு அடி முதல் இருபத்தஞ்சி இருபத்தாறு அடிக்குரிய காணிகள் தான் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அல்லது ஆயித்தியமலையில் மழை வீழ்ச்சி கூடியிருந்தாலும் அவரது வயல் காணிகள் விழுந்திருக்கலாம். அல்லது நோய் தாக்கம் ஏற்பட்டிருந்தாலும் இன்றைக்கு அறுவடை செய்த காணியை போய் பார்த்தாலும் மழை வீழ்ச்சியில் பாதிக்கப்பட்டதா, வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டதா, அல்லது நோய் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டதான்றது அந்த ஒட்டுத்தாள்களை வைத்து அந்த குறிகாட்டியலை வைத்து அவர்கள் இனம் காணலாம். ஆகவே சம்பந்தம் இல்லாத சிலர் தங்கட சுயநலம் கருதி ஜிஏக்கு மிஸ்கைட் பண்ணிட்டாங்க, ஜிஏயில் இது தவறுன்னு நாங்கள் சொல்ல வரல, அம்மனியை மிஸ்கைட் பண்ணியிருக்கிறாங்க என்றது இதில் திட்ட தெளிவாகிறது. இதில் எடுத்துக்கொண்டா இந்த முள்ளாமுனை ஆறாலான் கூடுதலான வெள்ளம் பாரது. சிப்பிமடு கட்டு கட்டாமல் விட்டதுக்கு பிறகு சிப்பிமடு கட்டு கட்டுறது நல்லம், ஒரு முறை மண்ணால் கட்டுறதால செலவு கூடுது. அதுக்கு வேறு விதத்தில் எங்களோட முன்னாள் பணிப்பாளர் நாயகம் நல்ல தீர்வண்டை கொடுத்துருந்தால் அதை வாரவே வைக்கிறோம். ஆனால் சிப்பிமடு கட்டு கட்டாத பிறகு இந்த பல நாலஞ்சு ஆறுகள்லையும் பிரிந்து தண்ணி வ- வழிகிறது குறைவு. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டா இந்த அறுநூறு மீட்டருக்குள்ளே இருக்கிற இந்த வயல்காணிக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த ஆற்றுல வெள்ள காலங்களில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு அடி ஒன்றரை அடி தண்ணிக்கு மேலே போகாது. ஆனால் முள்ளாமுனை ஆறு நிரம்பி வழியும் அல்லது கந்தரியனோட நிரம்பி வழியும். இதுக்கு காரணம் பேலன்ஸ் பண்ணி ஆற்றுகளூடாக தண்ணி வடிவதில்லை. இதன் அடிப்படையிலே அவ்வாறு நடந்திருந்தால் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா அந்த முதலாவது படம் இவ்வாறு குறிப்பிடப்படுகின்றது. இந்த படத்தை பாருங்க, இந்த படத்தில் சொல்லப்படுது, அது மீட்டர் கணக்கில் சொல்லப்படுது, இது அடிக்கணக்கில் சொல்லப்படுது. இந்த கமநல கேந்திர நிலையம் ஆயித்தியமலை ஏசி இருக்குது. இதிலிருந்து அந்த ஒரு கிளையாருக்கு அண்மையில் கிட்டத்தட்ட ஐம்பது மீட்டரில் இருக்குது. இது கடல் மட்டத்திலிருந்து முப்பத்தைந்து அடியில் இருக்குது. அப்போ இந்த முப்பத்தேழு அடியில் இருந்த வயல் பாதிக்கப்படுறதாக இருந்திருந்தால் இந்த முப்பத்தஞ்சு அடியில் இருக்கிற கமநல கேந்திர நிலையம் தண்ணி உட்புகுந்து கோவைகள் எல்லாம் நனைந்து அந்த ஆவணங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கணும். அப்படி பாதிக்கப்பட்டதாக எந்த ஒரு ரிப்போர்ட்டும் பண்ணப்படலை. அதே நேரத்தில் வருடா வருடம் இந்த மாவையாட வாடியடி என்று சொல்லப்படுகிற இருநூறு முந்நூறு மீட்டர்லாம் இந்த ரோத்தை கடந்து தண்ணி பாயும். அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் அங்கே அவட அது பள்ள காணிகள். அதை கிட்டத்தட்ட பார்த்தா அது வந்து சில இடங்கள் வந்து ஒரு பதினெட்டு அடி இருபது அடி இருபத்தஞ்சு அடிக்குள்ளே உட்பட்ட பள்ள காணிகள். அவை நாங்கள் இதில் என்ன சொல்ல வாரோம்டா, ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு காரணங்களை சொல்லி எங்களோட விவசாயிகளை, அதாவது நடுத்தர அடிமட்ட விவசாயிகளை தங்களோட வீட்டில் இருப்ப நெருப்ப எரி எரிவதையும் அல்லது தாங்கள் ஒரு சிலர் மட்டும் சோத்துல வைக்க வேண்டும் மற்றாக்கள் வைக்கக்கூடாதுன்ற நிலப்பாடில் முன்னணி வகிக்கிற முதலாளித்துவத்துக்கு எதிராக இதுக்கு ஒரு கட்டமைப்பு, ஒரு பொறிமுறை வருங்காலத்திலே உருவாக்கப்பட வேண்டும். இந்த படத்தை பாருங்கள். இது அந்திய பிரதேசத்தில் கிட்டத்தட்ட பதினெட்டு அடியிலிருந்து கடல் மட்டத்திலிருந்து பதினெட்டு அடியிலிருந்து இவர் காணி இருபத் முப்பத்தேழு வரை வரைக்கும் இதில் காட்டப்படுது. ஆனால் இருபத்தஞ்சி இருபத்தாறு அடிக்கு உள்பட்ட இந்த வயல் பள்ள காணிகள் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்றதுக்கு ஆதாரங்கள் உண்டு. ஏன்னா இது வந்து ஒரு ஆய்த்தியமலை கிட்டத்தட்ட என்ற ஒரு நக கிராமம், குடியேற்ற பிரதேசம் எழுபது அடி கடல் மட்டத்திலிருந்து எழுபது அடிக்கு மேற்பட்ட உயரமான பிரதேசம். இதிலிருந்து ஒரு நூறு மீட்டர் நூற்றி ஐம்பது மீட்டருக்குள்ள இவர காணி வருது. அப்போ மு முப்பத்தேழு அடி உயரத்தில். இப்போ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இது அந்த நீளமாக காட்டப்படுறது வெள்ளம் காலங்களிலே பாதிக்கப்படுற அந்த அண்டிய ஐக்கியமலை அண்டிய காணிகள். இந்த சிவப்பாக குறிகாட்டப்படுற காணி தான் இந்த அறுவடைக்கு அனுமதி கொடுக்கப்பட்ட காணி. அப்படி என்றால் இந்த நீளம் காட்டுப்படலை, இங்கே வெள்ளம் பாதிக்கப்படலைன்றதுக்கு ஆதாரம். இதே போன்று அவர நோயும் அடிக்கப்படலை, அவர காணியில் ஒரு கால் ஏக்கருக்கு உட்பட்ட காணி அறக்கொத்தி தாக்கம் இருந்தது, அதுக்கு ஆதாரங்கள் எங்கள்கிட்ட உண்டு. ஆகவே இந்த பிழையான தகவல்களை திரட்டி கொண்டு ஒரு சிலரின் ந நரித்தந்திரங்களுக்கு நாடகங்களுக்கு மாவட்டம் மேற்கொண்டும் அடுத்த வருடங்களிலும் பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காக நேற்றைக்கு முன்தினம் எங்களது விவசாய பிரதிநிதிகள் மனித உரிமை ஆணைக்குழுக்கு சென்றிருந்தார்கள். அதுக்கு நேற்றைய தினம், சாரி முந்த நாள் வெட்டுப்பட்டது, நேற்றைய தினம் சென்றிருந்தார்கள். நேற்றைய தினம் சென்றதின் படி அவர்களது அவர்கள் இதை தெளிவாக சொல்லியிருந்தாலும் என்ன காரணத்துக்காக தாங்கள் இதுக்கு செல்கிறோம் என்று அதில் பரமேஸ்வரன் என்ற எங்களோட எங்களோட விவசாய பிரதிநிதியும் ஒரு ஆள், ஒரு பெண் விவசாயியும் சென்றிருந்தார். அந்த காரணத்தை அவங்க தங்களோட ஆதங்கங்களை தெரிவித்திருந்தார்கள். அதற்கு அம்மணி அரசாங்க அதிபர் அவர்கள் ஒரு பதில் சொல்லியிருந்தார். அரசாங்க அதிபருக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல, அவர கட்டுப்பாட்டுக்குள்ள அவர வழிநடத்தலில் வளர்ந்தாக்கள் தான் நாங்கள். ஆனால் எங்கட அடிமட்ட ஏழை விவசாயிகள் பாதிக்கப்பட கொடுக்கிற அளவுக்கு நாங்கள் அவர்களுக்கு துரோகம் செய்ய இயலாது. ஏன்னா நாங்கள் அவங்களோட பிரதிநிதிகள். முன்னூற்றி ஐம்பத்தெட்டு அமைப்புகளை சார்ந்த கிட்டத்தட்ட எழுபது விதமான நேரடியாகவும் மறைமுகமாகவும் விவசாயத்தில் ஈடுபடுற மட்டக்களப்பு மக்களுக்கு நாங்கள் துரோகம் செய்ய இயலாது. அவ நான் எங்களுக்கும் பிள்ளைகள் இருக்குது, நாங்கள் துரோகம் செய்தால் அது எங்களோட பின்ன சந்ததியை அதை பாதிக்கும் என்ற வகையில் நான் தயவாக கேட்டுக்கொள்கிறேன் நம்மணி அவர்கள்ட்ட, இவ்வாறான சில இடியப்ப சிக்கல்கள் இனிமேல் கொண்டு வ என்ன போன முறையும் நீர்ப்பாசன திணைக்களத்தின் பணிப்பாளர் கூறியதாக முன்கூட்டிய டேட் வழங்கப்பட்டது. நீர்ப்பாசன திணைக்களத்தின் மாவட்ட பணிப்பாளர், முன்னாள் பணிப்பாளர் அவர்கள கடமை நீர் முகாமைத்துவத்தை சரியாக செய்வது. ஆனால் அதை சரியாக செய்யாத அந்த பணிப்பாளர் விவசாய திணைக்களத்தின் விரிவாக்கல் அல்லது ஆராய்ச்சி பிரிவு அல்லது கமநல அபிவிருத்தி திணைக்களம் கொடுக்க வேண்டிய பரிந்துரையை செய்வதற்கு அவர் அருகதையற்றவர். அவர கதையை கேட்டு போன முறை மீறப்பட்டது. அதே போன்று இந்த ஒரு சிலர் கதையை கேட்டு அடுத்த முறையும் இவ்வாறான நடவடிக்கைகள் நடைபெறக்கூடாதுன்றதில் தான் நாங்கள் குறியாக இருக்கிறோம். உண்மையை சில பேர் நினைக்கலாம், ஏன் இவங்க ஏன் இதுக்காக வாதாடுறார்கள், அவங்க அவங்களோட பாட்டில் இருக்கலாம் தானே என்று. காரணம் என்னென்னா, மட்டக்களப்பு மாவட்டம் ஏனைய மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா சில இடத்துல பதினஞ்சு நாள் பயிராக இருக்கும், சில இடத்துல நாற்பத்தஞ்சு நாள் பயிராக இருக்கும். ஒவ்வொரு ஒரு ஸ்டேஜில் ஒவ்வொரு ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் படி லேண்ட்ஸை பார்க்கலாம் நீங்கள். ஆனால் மட்டக்களப்பில் அது செய்யலாம் இருக்குது. நீர்ப்பாசனம் ஒரு காரணமாக இருக்குது. அடுத்தது யானை மனித மோதல். யானை மனித மோதலின் காரணமாகவும் இந்த மாடுகள மேய்ச்சத்தரை அங்கீகரிக்கப்படாததால் எங்களோட ம எங்களோட பண்ணையாளர்கள் சுருக்குலையும் பலதரப்பட்ட பிரச்சனைகளை எதிர்கொள்கிறதால இந்த எல்லைப்புறங்களில் அவங்க ஒரு சிலர் மாடு ஏ வெள்ளாமை ஓட்டினோடனே கொண்டு வர வேண்டிய நிர்பந்தம். அவர்கள் கொண்டு வந்தோடனே யானைக்கு காவ பார்த்தாலும் மாட்டுக்கு காவ பார்க்கல நிலை வருது. அந்த அடிப்படையில் இந்த ஒரு சில பேர் இந்த திணைக்களத்தின் கட்டுப்பாடுகளை மீறி முன்கூட்டியே வெட்டுறதால அண்டிய வயல்கள் எல்லாம் நிர்பந்திக்கப்படுகிறார்கள் காவல் பார்க்க இல்லாமல் பச்சையில் வெட்டுறதுக்கு. இதனால் தான் நாங்கள் இதுக்கான ஒரு விழிப்புணர்வை ஒன்றை ஏற்படுத்த வேண்டும், இதுக்கான ஒரு பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் உண்மையிலே இந்த சமதர கோட்டின் அடிப்படையில் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை படங்கள் நாங்கள் வச்சிருக்கிறோம். இவ்வாறான ஆதாரபூர்வமான ஆவணப்படுத்தப்பட்ட நாங்கள் வாக்கி வந்த மாதிரி யாரையும் எதுக்கல, வாக்கி வந்த மாதிரி யாரோடையும் சண்டைக்கு போகல. ஆனால் இது எங்கட எங்க நாங்களோட உரிமை, எங்களோட நியாயத்தை நிரூபிக்கிறதுக்காக ஆதாரபூர்வமாக இது செய்திருக்கிறோம். அதை விட இப்போ இருக்கிற அரசாங்கம் இந்த உத்தியோகத்தர்கள் மாத்திரமில்லை, எங்களோட சிஐடி எங்களோட புலனாய்வு துறையூடாகவும் இராணுவத்தின் அதிகாரிகளும் இந்த தகவல்களை சேகரிக்க வேண்டும். இந்த பிர இந்த இடியப்ப சிக்கலில் என்ன எவ்வாறான பிரச்சனைகள் மட்டக்களப்பு விவசாயிகள் எதிர்கொள்கிறார்கள் என்று நேரடியாக ஜனாதிபதிக்கு முறையிட வேண்டும் என்பதையும் தழு பணிவாக கேட்டுக்கொள்கிறோம். உண்மையிலே இவ்வாறான தவறுகள் இனிமேல் நடக்கக்கூடாது. அவ்வாறு நடக்குமா இருந்தால் எங்களுடைய அடுத்த விவசாயிகள் அடுத்த கட்ட நீதித்துறையை நாட வேண்டிய நிலைக்கும் தள்ளப்படுவார்கள் என்றே அம்மணி அவர்களுக்கு த பணிவாக வேண்டுகொள்கிறேன்.
வணக்கம். நான் சிவலிங்கம் பரமேஸ்வரநாதன், மட்டக்களப்பு மாவட்ட வர்த்தக கைத்தொழில் விவசாய சம்மேளனத்தினுடைய பட்டிப்பளை பிரதேசத்துக்கான இணைப்பாளராக இருக்கிறேன். மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே மத்திய அரசாங்கத்திற்குள்ளே அதிகார உட்பட்ட அதிகார எல்லைக்குட்பட்ட பத்து குளங்களும், அதேபோன்று மாகாண சபையினுடைய அதிகார எல்லைக்குட்பட்ட பதினேழு குளங்களும், கமநல அதிகார சபையினுடைய அதிகார எல்லைக்கு உட்பட்ட நூற்றி ஐம்பத்தி மூன்று குளங்களும் பரிபாலனம் செய்யப்படுகின்ற ஒரு மாவட்டமாகவே மட்டக்களப்பு மாவட்டம் இருக்கின்றது. அந்த வகையிலே பார்த்தீர்களானால் நான்கு குளங்களுக்கான திட்ட முகாமைத்துவ குழுக்களும் எங்களுடைய மாவட்டத்திலே அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று பதினேழு ஏபிசிக்குமான பதினேழு உபகுழுக்கள் அந்த கமநல கேந்திர நிலையங்களை பரிபாலனம் செய்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு கமநல அமைப்புகள் இந்த மாவட்டம் பூராக இருக்கின்றது இந்த விவசாயத்தை மேம்படுத்துவதற்காக. இதனூடாக மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவில் நேரடியாகவோ சரி மறைமுகமாகவோ சரி எழுபது வீதமானோர் இந்த விவசாய செய்கையில் விவசாய உற்பத்திக்காக பாடுபடுகின்றவர்களாக இங்கு காணப்படுகின்றார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே நெல் உற்பத்தியில் ஐந்தாவது இடத்தினை தன்வசம் வைத்திருந்த மாவட்டம் தற்போது பார்த்தால் ஆறு ஏழாவது இடங்களை தாண்டி செல்கின்ற நிலைமைக்கு மட்டக்களப்பு மாவட்டம் நிற்கதியாக இருக்கின்றது என்றால் உண்மையிலேயே அந்த எழுபது வீத விவசாயிகளுக்குள் நாங்களும் அகப்பட்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் மனவேதனையை எங்களுக்கு ஏற்படுத்துகின்றது. காரணம், சரியான திட்டமிடல், நிர்வாக முகாமைத்துவம் இல்லாமையே இதற்கு காரணம் என்பதுதான் உண்மையிலே இதனுடைய பிரதிபலனாக எங்களுக்கு தருகின்றது. இன்னொரு விடயத்தை பார்த்தால் கிட்டத்தட்ட அம்பாறை மாவட்டம் எங்களுடைய அயல் மாவட்டம், எங்களுடைய கிழக்கு மாகாணத்துக்கு எங்களோட உட்பட்ட எங்களுடைய மாவட்டம், அந்த மாவட்டம் கூட இன்று நெல் உற்பத்தியிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டைய ஆண்டின் கணக்கீட்டின்படி முதலாவது இடத்திலே இருக்கின்றது. அதே போன்று திருகோணமலை மாவட்டத்தை பார்த்தால் எங்களுடைய அடுத்த புறத்திலே இருக்கின்ற மாவட்டம் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ஏக்கரினை கொண்ட இந்த மாவட்டத்திலே கிட்டத்தட்ட தற்பொழுது மட்டக்களப்பு மாவட்டம் இருக்கின்ற நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தை பார்த்தால் கிட்டத்தட்ட இரண்டு போகமும் சுமார் மூன்று லட்சத்துக்கு மேற்பட்ட ஏக்கரில் வேளாண்மை பயிர் செய்கின்ற இந்த மாவட்டம் திருகோணமலை மாவட்டம் அடைந்திருக்கின்ற அந்த அடைவு மட்டத்தில் ஆறு ஏழாவது இடத்திலே தான் இருக்கின்றது. ஆகவே நான் ஏற்கனவே சொன்னது போன்று சிறப்பான திட்ட முகாமைத்துவம் இல்லாத திட்டமிடல்களும் நிர்வாக முகாமைத்துவம் இல்லாமையே இதற்குரிய காரணமாக நாங்கள் பார்க்கின்றோம். தற்பொழுது ஒரு மாவட்டத்தில் ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு எங்களுடைய விவசாயிகள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அறுவடை காலம் நெருங்கியிருந்த சந்தர்ப்பத்திலும் எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்ட கமநல அதிகார சபையில் இருக்கக்கூடிய சிலரும் அதற்கு புறம்பாக இருக்கக்கூடிய சில முதலாளித்துவ வர்க்கத்தைச் சேர்ந்த சிலரும் இடைத்தரகர்கள், அதாவது வெட்டு மெஷின்களை கொண்டு ஊதியம் செய்கின்ற இடைத்தரகர்களும் சேர்ந்து மாவட்டத்தில் இருக்கின்ற பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளை விவசாயிகளுக்கு முன்னால் மனித கேடயங்களாக பயன்படுத்தி அவர்களை விவசாயத்துக்கு விவசாயிகளுக்கு முன்னால் பிழையானவர்களாக சித்தரித்து ஆரம்ப கூட்ட தீர்மானம், திட்டமிடல் கூட்டத்தினுடைய தீர்மானங்களை மீறி முன்கூட்டியே இந்த அறுவடையினை செய்வதற்காக தற்பொழுது மாவட்டத்திலே சிலர் தங்களை முயற்சித்துக் கொண்டு சில வேலைகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதனால் நேற்றைய தினம் நாங்கள் அது சம்பந்தமாக அரசாங்க அதிபருக்கு எதிராக ஒரு முறைப்பாடினை செய்திருந்தோம். ஆனால் உண்மையிலேயே இந்த முதலாளித்துவ வர்க்கம், இடைத்தரகர்கள் மாவட்டத்தில் இருக்கின்ற அதிகாரிகளை மனித கேடயங்களாக பயன்படுத்தி அடிமட்ட மக்களிடம் இருந்தவர்களை பிழையானவர்களாக சித்தரிக்கின்ற இந்த நிலை எங்களுடைய மாவட்டத்திலே ஏற்பட்டிருக்கின்றதை இட்டு நாங்கள் உண்மையிலே மனவேதனை அடைகின்றோம். இதனால் தான் எங்களுடைய மாவட்டம் நெல் உற்பத்தி ஏனைய விவசாயத்துறை சார்ந்த செயற்பாடுகளில் காலாகாலமாக பின்தள்ளப்பட்டு கொண்டு போகின்றது. ஒரு விடயத்தினை நான் தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஒரு இடைத்தரகரினால் இந்த மாவட்டத்தினுடைய தலைவிதியை மாற்றி அமைக்க முடிகின்றது என்று சொன்னால் எழுபது வீதமான விவசாயிகள் நாங்கள் இந்த மாவட்டத்திலே நேரடியாகவோ மறைமுகமாகவோ மறைமுகமாகவோ இந்த விவசாய உற்பத்தியில் ஈடுபடுவதில் எந்தவித அர்த்தம் இல்லாதவர்களாக இருக்கின்றோம். பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளால் கூட இவ்வாறான இடைத்தரகர்களினுடைய தலையீட்டினால் இந்த மாவட்டத்தினுடைய தலைவிதியை மாற்றி அமைக்கப்படுகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளை எவ்வாறு நம்புவது? நாங்கள் அடிமட்டத்திலே இருந்து நான்கு ஐந்து பத்து ஏக்கருக்கு உட்பட்ட விவசாயிகளை விவசாய செயலை மேற்கொண்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் குடும்பத்தினுடைய ஜீவனோபாயத்தையும் மேற்கொள்கின்ற விவசாயிகள் நாங்கள் எவ்வாறு இந்த இடைத்தரகர்களினால் இடமிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்வோம் என்பது எங்களுக்கு புரியாத புதிராகவே இருக்கின்றது. ஆகவே பொறுப்பு வாய்ந்த மாவட்டத்தினுடைய திணைக்களம் சார்ந்த அரசு அதிகாரிகள் இந்த விடயத்திலே நீங்கள் கவனம் கூர்ந்து எங்களுடைய அடிமட்ட ஏழைகளுக்கு ஏழை விவசாயிகளுடைய நலனிலே அக்கறை செலுத்த வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே நாங்கள் விவசாயத்தில் யார் எப்போது தங்களுடைய பொருளினை பாதுகாக்க வேண்டும் என்பது அவரவருக்கு தந்திரும். காரணம் என்னவென்றால் அவர் போட்ட முதலீடு. ஆகவே நாங்கள் சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற பெரிய ஒரு பிரச்சினை மேல்சத்தரை அங்கீகரிக்கப்படாமை, எங்களுடைய கால்நடைகளை சரியான முறையில் நாங்கள் பராமரிக்க முடியாமல் இருக்கின்றது. காலத்துக்கு காலம் கால்நடைகள் குறைவடைந்து செல்கின்றது. ஏனையவர்களினால் பிடிக்கப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு உணவுக்காக பயன்படுத்தப்படுகின்றது. அது மட்டுமல்ல, யானை தாக்கத்தினால் காலத்துக்கு காலம் எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற விவசாயிகள் மட்டுமல்ல, ஏனைய சிறுவர்கள், குடும்ப சமூகத்தில் இருக்கின்றவர்கள் கூட பாதிக்கப்படுகின்றார்கள். ஆகவே இதனால் தான் நாங்கள் இந்த விவசாயத்துறையிலே மிகவும் அக்கறையாக இருக்கின்றோம். குறிப்பிட்ட கூட்ட தீர்மானத்துக்கு அமைய குறிப்பிட்ட கால எல்லைக்குள்ளே விதைப்பு செய்து குறித்த கால அந்த அள அளவிலே அறுவடை செய்வதனூடாக நாங்கள் கூடிய இலாபங்களை எல்லா விவசாயிகளும் பெற்றுக்கொள்வதனூடாக மாவட்டமும் இதிலே மேன்மை பெறும். நாட்டினுடைய மொத்த தேசிய உற்பத்திக்கு நாங்கள் எல்லோரும் வலு சேர்க்கின்ற விவசாயிகளாக இருக்கலாம் என்பதற்காகவே நாங்கள் இதிலே குரல் கொடுத்து அடிமட்ட விவசாயிகளை நாங்கள் ஊக்கப்படுத்தணும் என்பதற்காக நாங்கள் இதிலே செய்கின்றோமே தவிர நாங்கள் யாரும் எந்த ஒரு அரசியல் நோக்கத்துக்காகவோ அல்லது எங்களை யாரும் எந்த ஒரு பிற்புலத்தில் நின்று எங்களை உந்து சக்தியாக தள்ளி தள்ளிவிடவில்லை என்கின்ற ஒரு உண்மை செய்தியை நாங்கள் இந்த சொல்லிக் கொள்கின்றோம். ஆகவே தற்பொழுது பார்த்தால் விலை நிர்ணயம் கிட்டத்தட்ட எங்களுக்கு மட்டக்களப்பை பொறுத்தளவிலே ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல் கொள்வனவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் அரைகுறை பச்சையில் வெட்டுவதனால் எங்களுடைய சகோதரர் மூத்த விவசாயி அவர்கள் சொன்னது போன்று நாங்கள் கணிசமான அளவு இருபத்தாறு இந்த வீத இழப்பீட்டினை சந்திப்போம். ஆகவே தயவு செய்து எல்லோரும் இதிலே கவனம் கொள். நாங்கள் எல்லாரும் கையினால் அள்ளி சோற்றை உண்ணும் போதாவது ஒவ்வொரு விவசாயினுடைய வலி வேதனைகளை அனுபவித்தவர்கள், நீங்களும் அனுபவித்த மக்களாகவே நாங்கள் உங்களை பார்க்கின்றோம். ஆகவே தயவு செய்து விவசாயிகளுடைய எதிர்கால வாழ்விற்கு எல்லா அதிகாரிகளும் ஒத்துழைக்க வேண்டும். நாங்கள் யாரும் மாவட்டத்தில் இருக்கின்ற எந்த அதிகாரிகளுக்கும் எந்த விவசாயிகளும் நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. ஆகவே உங்களுடைய பரிபாலனத்துக்கு உங்களுடைய நிர்வாகத்துக்குள் இருந்து எங்களுடைய விவசாயத்தை மேம்படுத்துவதே எங்களுடைய நோக்கம் என்பதை நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.